ஓகே இங்க பார் இப்போ இந்த ரெண்டு நம்பர்ல எது பெரிய நம்பரோ அங்கதான் கிரேட்டர் தென் சிம்பிள் வரணும் சரியா நெக்ஸ்ட் எப்படி போடணும் பத்து மட்டும் சொல்லி தர யூடியூப்ல வர எல்லா பாட்டும் மனபடமா பாட தெரியுதுல ஏ இது உனக்கு மனப்படம் பண்ண முடியாதா இங்க பார் எது பெரிய நம்பரோ அங்கதான் அந்த சைன் வரணும் புரியதா புரியதா இல்லையா இல்லம்மா எதுக்கு இப்ப குழந்தை அடிக்கிற இங்க பார் சொல்லி தர தெரியலனா சொல்லி தர தரலன்னு சொல்லிட்டு போயிடு அதோட்டு குழந்தை அடிச்சுக்கிட்டு இத நான் நூறு வாட்டி சொல்லி கொடுத்துட்டேன் இன்னும் மனப்படமாவில் புரியுற மாதிரி சொல்லி கொடுக்கணும் அப்படியா சரி இப்ப எனக்கு வேலை இருக்கு நான் மார்க்கெட் போறேன் நான் வரத்துக்குள்ள இந்த புக்ல இருக்க எக்ஸசைஸ் ஃபுல்லா சொல்லி கொடுத்து வைக்கிறீங்க நான் வந்து கேட்பேன் புரியுதா நாங்கெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போதே பால்வடிக்கு போய் கிளாஸ் எடுத்துட்டு வந்தவங்க எங்க கிட்டயா போ நான் பாத்துக்கிறேன் பார்க்க தானே போறேன்

குழந்தையெல்லாம் அடிக்க கூடாதுப்பா அது ஒரு வாட்டி சொன்னா கேட்கணும் அதை விட்டு இந்த மாதிரி எகத்தாளம் பண்ணா தான் செய்வாங்க அடிக்க தோணும் தப்பு இல்லை படி Today's project work is done.

எதனே உனக்கு தெரியல அடச்சா இந்த இதை ஆஃபீஸ் வைல் படிக்கிறாமா தெரியல